இதே நிலைமையில அடுத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது நாள் வரை அடி வாங்கி கொண்டிருந்த முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் அனுமதி கொடுத்தான், உங்களை அடிப்பவர்களை எதிர்த்து நீங்கள் அடிக்கலாம், உங்களை எதிர்ப்பவர்களோடு நீங்கள் போர் புரியலாம் என்று. இந்த கட்டளையோடு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு துவங்குகிறது. ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு தொடங்குகிறது. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த போர்கள்ல கலந்து கொண்டார்களோ அந்த போர்களுக்கு மார்க்கத்திலே கஸ்வா என்று சொல்லப்படும். எதில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய தோழர்களை மட்டும் அனுப்பினார்களோ அந்த போருக்கு சரியா என்று சொல்லப்படும். அப்ப ஏறக்குறைய அறுபத்தி நாலு சரியாக்களை, சிறிய குழுக்களை போருக்காக, யுத்தத்திற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பினார்கள். ஏறக்குறைய பதினெட்டிலிருந்து இருபத்தி நாலு போர்களில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாங்களும் கலந்திருக்கிறார்கள். அதுல போர் நடந்தது குறைவான நிகழ்வுகள் தான். ஒரு ஒன்பது வரைக்கும் உள்ள யுத்தங்கள்ல போர் கடுமையா நடந்துச்சு. மத்ததெல்லாம் எதிரிகளை சந்திப்பதற்கு போவாங்க, ஆனா எதிரிகள் அதுக்கு முன்னாடியே தப்பிச்சு போயிருப்பாங்க, அல்லது வந்து நின்றுப்பாங்க, போர் நடக்காம திரும்பி போயிருப்பாங்க, அல்லது விரட்டி போறது, இந்த மாதிரி தானே தவிர நேருக்கு நேராக சந்தித்து முஸ்லிம்களுக்கோ காபிர்களுக்கோ உயிர் சேதம் ஏற்பட்டது என்று பார்க்கும் பொழுது ஏறக்குறைய அது ஒன்பது பெரிய போர்கள். அதுல முக்கியமான போர் தான் இரண்டாம் ஆண்டு நடந்த பெரிய பத்ர் என்ற யுத்தம். முதல்ல அபுவா, இரண்டாவது புவாத், மூன்றாவது உஷைரா, நான்காவது சஃப்வான், ஐந்தாவது பெரிய பத்ர், ஆறாவது பனு சுலைம், ஏழாவது பனு கைனுகா, எட்டாவது சவீர். இந்த இரண்டாம் ஆண்டு நடந்த இந்த எட்டு போர்களிலே பெரிய பத்ர் என்ற ஐந்தாவது போரிலும் ஏழாவது நடந்த பனு கைனுகா இரண்டிலும் யுத்தம் நடக்கிறது. மற்ற போர்கள் எல்லாம் சந்திக்கிறதுக்காக போறாங்க, ஆனா தப்பிச்சு போயிடுறாங்க, தப்பித்து சென்று விடுகிறார்கள். அப்படித்தான் நடக்கிறது.